இந்த வீடியோல ஒரு மிக மிக அதாவது சரித்திரத்திலேயே முதல் முறையாக நடந்துள்ள ஒரு நிகழ்வு, மிக மிக பெருமைப்படக்கூடிய நிகழ்வு. india அப்படிங்கிற நம்மளுடைய பாரத தேசம் அப்படின்னு பார்த்தோம்னா எப்பேற்பட்ட ஒரு உன்னதமான நிலைக்கு நம்ம வந்து சேர்ந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது எந்த விதமான பெருமை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்தியாவில் பல பப்ளிக் செக்டார் யூனிட்ஸ் அப்படின்னு இருக்கு. அதாவது பொதுத்துறை நிறுவனங்கள் பேங்கிங்ல இருக்கு, அதுக்கப்புறம் டிஃபென்ஸ்ல பல கம்பெனிகள் இருக்கு, ரயில்வேல இருக்கு, பவர் செக்டார்னு சொல்லக்கூடிய மின்சாரத்துறை அதுல இருக்காங்க. இதை தவிர சர்வீஸ் செக்டார்னு சொல்லக்கூடிய எல்ஐசி போன்ற கம்பெனிகள்லாம் இருக்கு. இந்த மாதிரி ஒரு தொண்ணூத்தி இரண்டு நிறுவனங்கள் நிகர லாபமாக ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் கோடி லாபம் சம்பாதிச்சிருக்காங்க. நிதி ஆண்டு முப்பத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவில். மிக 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 பெருமைப்படக்கூடிய தருணம். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதாரணமா பொதுத்துறை நிறுவனங்கள் அப்படின்னு சொன்னாலே மக்கள் அடைச்ச ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் பா, ஒழுங்கா வேலை செய்ய மாட்டாங்க, எல்லாம் அவனுக்கெல்லாம் பணம் எல்லாம் எல்லாம் ஒயிட் எலிஃபென்ட், எல்லாம் கொடுக்குற பணம் எல்லாம் எல்லாம் விளக்கு இறைத்த நீர், எல்லாம் வேஸ்ட்டு, சம்பளத்தை வாங்கிக்கிட்டு வேலையே செய்யாம அப்படியே சீட்டை தேய்ச்சிக்கிட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க நல்லா. அப்புறம் ரிட்டையர் ஆனா இது வேற வருது, பெனிஃபிட்லாம் நிறைய கிடைக்குது அப்படி இப்படின்னு திட்டிக்கிட்டே தான் இருந்தோம். ஏன் அப்படின்னா நம்ம எப்பவுமே நெகட்டிவாவே பார்க்க பழக்கப்படுத்தி விட்டப்பட்டு. என்ன யாரு பழக்கப்படுத்தினாங்க? ஆங்கிலேயர்கள் தான். இதே முகலாயர்கள் தான். அவங்க என்ன வந்தாங்க, இந்த ஆங்கிலேயர்களை குறிப்பா எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவை சார்ந்தது, இங்க இருக்கிற பெரும்பான்மையருடைய மதம் சார்ந்தது, அவர்கள் பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையுமே இழிவா கீழ்த்தரமா பேசி மூட நம்பிக்கை மண்ணாங்கட்டின்னு சொல்லி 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 ஒரு ஸ்டேஜ்ல நான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமா அந்த மனசுல உரத்தை போட்டு வளர்த்து ஒரு வெறுப்பு வந்துடும் அப்படின்னு. அப்ப இந்த மாதிரி வந்ததுதான் அது. நம்ம வந்து யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப ஒருவேளை ஆங்கிலேயர்கள் சொல்ற மாதிரி நம்மளோடது எல்லாமே மட்டமானதா கீழ்த்தரமானதா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாலே நீங்க தோற்றுவிட்டீர்கள் அப்படிதான் அர்த்தம் அது. அந்த மாதிரி நம்மளை நெகட்டிவாவே india மற்றும் இந்தியாவை சார்ந்தது எல்லாமே நெகட்டிவ் அப்படின்னு நம்ப வைக்கப்பட்டு அதையே தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் நீங்க யாரை வேணா பாருங்க, ஃபோன் கால் பண்ணி ஐயா எப்படி இருக்கேன்னு கேளுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க, நல்லா சௌ சௌக்கியமா இருக்கேன்னு சொல்ல மாட்டேன், ஏதோ இருக்காம்பா, நெகட்டிவ் திங்கிங் தேவையில்லை. ஸோ இப்போ இந்த பாயிண்ட்டுக்கு வந்தோம்னா, பப்ளிக் செக்டார் யூனிட், பொதுத்துறை நிறுவனங்கள், அரசு அலுவலகங்கள் எல்லாத்த பத்தியும் நமக்கு ஒரு கேவலமான ஒரு மட்டமான எண்ணம், கீழ்த்தரமான எண்ணம் தான் இருக்கும். அது எல்லாமே மாறணும். பாசிட்டிவா நம்ம திங்க் பண்ணணும். உடனே சொல்லாதீங்க சார் இங்க கீழே வந்து ஒரு தாசில்தார் ஆபீஸ்ல இருக்கிற கிளர்க்ல இருந்து மேல இருக்கிற அமைச்சர் வரைக்கும் எல்லாம் ஊழல் சார் தமிழ்நாட்டுல இருக்கு, என்ன செய்ய முடியும்? நாம தானே தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோம், நாம தானே ஆட்சியில உட்கார வச்சிருக்கோம். இப்ப நம்ம ஒரு வாய்ப்பு எடுத்து இந்த ஊழல் ஊழல் அப்படிங்கறது வந்து சடுதியில எல்லாம் போயிடாது. கண்டிப்பா நான் நல்லா நான் யோசிச்சு பாருங்க, சடுதியில இது வந்து இந்த ஊழல்லாம் ஒழிக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நல்ல ஆட்சி. பதினோரு வருஷத்துல மத்தியில ஆகக்கூடிய அரசு மேல ஏதாவது மிகப்பெரிய அளவுல ஏதாவது ஊழல் குற்றச்சாட்டு வந்திருக்கா? யாராவது சொல்ல முடியுமா? அததான் வந்து இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. கீழ் லெவல்ல பாத்தீங்கன்னாக்கா சில காசை வாங்கிக்கிட்டு தான் இந்த வேலை செய்வேன் அப்படின்னு. அந்த காலத்துல வந்து ஜோவியலா சொல்லுவாங்க, காங்கிரஸ் ஆண்ட காலத்துல என்ன தெரியுமா ஜோவியலா சொல்லுவாங்க, சம்பளம் போடுறதுக்குன்னு ஒரு செக்ஷன் இருக்குல்ல, அந்த ஆபீஸ்ல அடுத்த செக்ஷன்ல வேலை செய்யறவங்க வந்து இவருக்கு லஞ்சம் கொடுத்தாதான் சம்பளமே அவருக்கு கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மீம்ஸ் எல்லாம் போட்டு ஜோக்கெல்லாம் எழுதிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு கேவலமா போயிடுச்சு. தமிழ்நாடு மட்டும் இல்ல, பல இடத்துல இருக்கு. இது ஒன்றும் இது தமிழ்நாடுக்கு மட்டும் கிடையாது. இங்க ஒரு வேளை அதிகமா இருக்கலாம், அவ்வளவுதான். ஏன்னா கடன் தொகையை பார்க்கும்போது அதிகமா இருக்குன்றத நான் தெள்ள தெளிவா தெரியும். ஒன்பது ஒன்பதரை லட்சம் கோடி கடன் வச்சிருக்காங்க இல்லையா, அதை பார்க்கும்போது மிக அதிக அளவுல இங்க நடந்திருக்கு நடந்துகிட்டு இருக்குங்கிறது தான் தெரியுது. சரி, இப்ப இந்த பொதுத்துறை நிறுவனங்களை பற்றின பார்வை மாற வேண்டும். அதே ஸ்டாஃப், அதே ஆபீசர், அதே மெஷின்ஸ், அதே செட்டப் தான் எப்படி வந்து ஐந்தரை லட்சம் கோடி ரூபாய் நிகர லாபமாக சம்பாதிக்க முடியும்? இங்கதான் நான் திருப்பி திருப்பி நான் சொல்ற ஒரே பாயிண்ட் என்னன்னா, அரசு நல்ல அரசா இருக்கணும், நாட்டு பற்று உடைய அரசா இருக்கணும், நாட்டு நலனுக்காக உழைக்கக்கூடிய அரசா இருக்கணும், ஊழலற்ற அரசா இருக்கணும். அதே மாதிரி அந்த தலைவரும் இருக்கணும். இருந்தாருன்னா நடக்கும். அதை நடத்தி காமிச்சிருக்காங்க. அஞ்சரை லட்சம் கோடிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் குறிப்பா வந்து ஒரு ஐந்து நிறுவனங்களை பத்தி எவ்வளவு அவங்க லாபம் சம்பாதிச்சிருக்காங்கன்னு, நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கிறது வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் india அறுபத்தி ஏழாயிரம் கோடி லாபம் காமிச்சிருக்காங்க கடந்த நிதியாண்டுக்கு, இருபத்தி நான்கு நிதியாண்டுல. அதுக்கப்புறம் O N G C oil and natural gas commission நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி லாபம் காமிச்சு, இந்தியன் ஆயில் கார்பரேஷன் நாற்பத்தி இரண்டாயிரம் கோடி, அதுக்கப்புறம் எல்ஐசி நாற்பத்தி ஓராயிரம் கோடி, அதுக்கப்புறமா இந்தியன் பேங்க் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி நிகர லாபம் காமிச்சு. இந்தியன் பேங்க் வந்து தப்பா நினைக்காதீங்க, தமிழ்நாடு பாலிட்டிஷியன் போன் பேங்கிங் அப்படின்னு சொல்லி நஷ்டம்னா நஷ்டம், அவ்வளவு நஷ்டத்துல போச்சு. திருப்பி இந்த பேங்க் திரும்பி வருமா அப்படிங்கிற சந்தேகத்துல இருக்கு. அதே மாதிரி ஐஓபியும் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க், இந்த இரண்டு பேங்க்குமே தமிழ்நாடு தலை தலைமையகமாக இருக்கக்கூடிய பேங்க். அவ்வளவு மோசமான நிதி நிலைமை இன்னைக்கு லாபம் காமிக்கிறாங்க இந்தியன் பேங்க். ஐஓபியும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து முன்னேறிட்டு வந்துட்டு இருக்கு. இதை விட இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னாக்கா, ஆயில் கம்பெனிஸை பத்தி பாத்தீங்கன்னா ஓஎன்ஜிசியோ இந்தியன் ஆயில் கார்பரேஷனோ பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நஷ்டத்துல இருந்தது. ஆயில் பாண்டு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடிக்கு ஆயில் பாண்டு வெளியிடப்பட்டது. அதுவும் அதிக வட்டியில, எல்லாமே ஃபாரின் கரன்சி லோன். ஒன்றரை பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்ல கொடுக்க வேண்டிய வட்டியெல்லாம் மூன்றரை பர்சன்ட் நாலரை பர்சன்ட்ல கொடுத்தாங்க. இரண்டு மடங்கு மூன்று மடங்கு. அதுக்கு துணை போனது காங்கிரஸ். அவங்க தான் எடுத்தது, செஞ்சதே அது. அந்த கடனெல்லாம் அடைச்சிருக்காங்க. ஈரான் கிட்ட அவ்வளவு கடன் இருந்தது. இன்னைக்கு அந்த ஆயில் கம்பெனிகள் எல்லாமே லாபத்துல வந்திருக்காங்க, காமிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு. சரி, இதுக்கப்புறமா லாபம் சம்பாதிச்சது மட்டும் தானா சார் அப்படின்னா கிடையாது. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி டிவிடெண்டாக கொடுக்கப்படும், ஈவுத்தொகைன்னு வாங்கலாம். அது மாதிரி அது மக்களுக்கு போய் சார், யார் யாரெல்லாம் அந்த ஷேர் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு கிடைக்குது அது. அந்த மாதிரி பல நிறுவனங்கள் மிக நல்ல நிலைமைக்கு தொண்ணூத்தி இரண்டு கம்பெனி லாபம் காமிச்சிருக்காங்கன்னா பாத்துக்க, அந்த மாதிரி தான் அது. இதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து நீங்க பார்க்கும்போது இதனுடைய சந்தையில இந்த பங்குகளுடைய மொத்த மதிப்பு நானூத்தி இருபத்தி ஏழு லட்சம் கோடி அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சொத்து இந்திய அரசுக்கு. அவ்வளவு பெரிய சொத்து எல்லாம் நெகட்டிவ்ல இருந்துச்சு. யாருமே கடன் கொடுக்க மாட்டாங்க. அவ்வளவு கேவலமா மோசமான நிலைமையில இருந்தது பப்ளிக் பொதுத்துறை நிறுவனங்கள். கெஞ்சனும் வெளிநாட்டுல போய். இன்னைக்கு அப்படி இல்லை, ரெடியா இருக்காங்க பணம் கொடுக்க. நாம போடலாம் டேர்ம்ஸ் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருக்கு. இதையே வந்து நீங்க பலமுறை சொன்ன விஷயம்தான். பாதுகாப்பு சாதனங்கள் ஆயுதங்கள் ஏற்றுமதியில இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி இரண்டு கோடி இந்த நிதியாண்டுல ஏற்றுமதி செய்யும். இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இந்த வருடம் ஐம்பதாயிரம் கோடி இலக்கு நிர்ணயிக்கப்படும். இப்ப ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்தியாவினுடைய திறமையும் அதனுடைய ஆயுதங்களை பத்தி நான் தெரிஞ்சதுக்கு அப்புறமா உலக நாடுகள் பலதும், குறிப்பா இந்த பிரம்மோஸ், பல ட்ரோன்ஸ் அவங்களுக்கெல்லாம் ஆர்டர் கொடுக்குறாங்க. அக்னி ஏவுகணை இவ எல்லாத்துக்கும் ஆர்டர் கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு. ஆக மொத்தம் ஐம்பதாயிரம் கோடியை தாண்டிடும் போல இருக்கு. அது இன்னும் ரெண்டு வருஷத்துலேயே வந்துடும் போல இருக்கு. இந்தியாவுக்கு இதெல்லாம் பெருமை. இந்தியாவினுடைய வருமானம் இது. இதெல்லாம் நாட்டுக்கு வரக்கூடிய வருமானங்கள் இதெல்லாம். அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். சரி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் இன்னொரு வேடிக்கையானது. இந்த ரஷ்யா யுக்ரைன் வாரில் ரஷ்யா மேல வந்து எண்ணெய் வாங்கக்கூடாதுன்னு தடை போட்டாங்க. அதுல மிகப்பெரிய அடி வாங்கினது வந்து யூரோப் தான். ஏன்னா யூரோப் கிட்ட வந்து ஆயில் ப்ரொடக்ஷன் கிடையாது, எக்ஸப்ட் இந்த டச் ஷெல்னு ஒன்று இருக்கு, நார்தர்ன் சீன்னு சொல்லுவாங்க, அங்க ஒரு மிகப்பெரிய இது இருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி பெரிய அளவுல வந்து அமெரிக்கா, ரஷ்யா, கல்ஃப் கண்ட்ரிஸ் அவங்க தான் ஆயில் ப்ரொடியூசிங் கண்ட்ரிஸ். ரஷ்யாவுடைய ஆயில் கொடுக்கக்கூடாதுன்னு உடனே யூரோப்பு மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாச்சு. ஆனா வேற மாதிரி பண்ணாங்க. இந்தியாவில் வந்து ரிஃபைனரிஸ் அதிகம், அதாவது கச்சா எண்ணெயை சுத்திகரிப்பு செய்து பெட்ரோல் டீசல் செய்யும் பல இந்தியன் ஆயில் கார்பரேஷன் இருக்கு. இங்க மணலி பெட்ரோல் ரிஃபைனரிஸ் இருக்கு. மணலி ரிஃபைனரிஸ்னு சென்னை அருகில் இருக்கு. அதை தவிர இந்தியாவின் ஏஷியாவிலேயே மிகப்பெரிய ரிஃபைனரி இருக்கக்கூடியது என்னன்னா ரிலையன்ஸ் ரிஃபைனரி, ஜாம்நகர்ல குஜராத்ல இருக்கு. ஸோ கச்சா எண்ணெய் நம்ம வந்து உலக நீங்க போட்ட தடைகளுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு வாங்கிக்கிட்டு இருக்கோம். ரூபி டேர்ம்ஸ்ல, ரூபிள் டேர்ம்ஸ்ல வாங்கி அந்த கச்சா எண்ணெய் வாங்கி சுத்திகரிச்சு ஐரோப்பாவுக்கு ஏற்றுமதி செஞ்சிருக்கோம். எண்ணெய் சுத்திகரித்த ஏற்றுமதி எண்ணெய் ஐரோப்பாவுக்கு போயிருக்கு. ஸோ மிகப்பெரிய அளவிலான இந்த மாதிரி சுத்திகரித்த எண்ணெய் ஏற்றுமதி செஞ்சிருக்கோம். இது எல்லாமே இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா பொதுத்துறை வங்கிகள் மட்டுமே ஒரு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரம் கோடி லாபம் சம்பாதிச்சிருக்காங்க. இதே தனியார் வங்கிகள் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் கோடி லாபம் சம்பாதிச்சிருக்காங்க. இதெல்லாம் நமக்கு black and white auditor report அதுல வந்திருக்கு இதெல்லாமே. ஸோ இதே இரண்டாயிரத்தி பதிமூணு பதினான்குல பாத்தீங்கன்னாக்க இந்த நிறுவனங்கள் எண்பத்தி ஏழாயிரம் கோடி நஷ்டத்துல இயங்கிக்கிட்டு இருந்தது. அள்ளி வீச வேண்டியதான் லோனு. லோன் கொடுத்து அதை ஏமாத்திட்டு ஓடி போனது ஒரு குரூப் கொடுத்தது ஒருத்தர், ஆனா பொறுப்பு ஏற்க வேண்டியது இப்ப இருக்கிற பாரத பிரதமர். ஏன்னா லாஜிக். இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துகிட்டு இதுல நம்ம கடைசியா என்ன பாக்குறோம் அப்படின்னா, பதினோரு வருடங்களுக்கு முன்னாடி ஃப்ரெஜைல் ஃபைவ் இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியா இருந்தவர் வந்து ஆக்ஸ்போர்டுல படித்து விட்டு வந்த பொருளாதார மேதை அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவங்க ஆண்ட பத்து ஆண்டுகள்ல குட்டிச்சோரா போய் பொருளாதாரம் படுவீழ்ச்சி அடைந்து நிதி நிலைமை மோசமாயி ஃப்ரெஜைல் ஃபைவ் அப்படின்னு நொறுங்கி விழக்கூடிய ஐந்து நாடுகளில் இந்தியாவும் ஒன்று என்று சொல்ற இடத்துல இருந்து பதினோரே வருடங்கள்ல india ஒரு வல்லரசு நாடுன்னு புட்டின் அவர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். பாதுகாப்பு மட்டும் இல்லை, நிதி மேலாண்மை, பலவிதமான முன்னெடுப்புகள், கட்டுமானங்கள், நலத்திட்டங்கள் எல்லாம் செஞ்சிருக்கணும் போது நம்ம ஏன் அதை வந்து ஒரு பாசிட்டிவ் நேர்மறை கண்ணோட்டத்தோட மட்டும் பார்த்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தையும் பெருமையாக உணர்வையும் நம்ம ஏன் கையில் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதான். நிறைய சங்கடங்கள், நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கு. இப்போ பேங்க்ல எல்லாம் போனீங்கன்னா சில சமயத்துல சில சார்ஜஸ்லாம் போடுறாங்க, அதெல்லாம் கரெக்டு தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அதை கொஞ்சம் நம்ம கூர்ந்து கவனிச்சோம்னாக்கா நமக்கு தெரிய வரும். ஏடிஎம்ல அஞ்சு தரம், அஞ்சு தரத்துக்கு மேல எதுக்கு நம்ம பணம் எடுக்கணும்? ஈஸியா யூபிஐ இருக்கு, பீம் இருக்கு, ஆப் இருக்கு, அதன் மூலமா பே பண்ணிட்டு போகலாம். கேஷ் எதுக்கு எடுக்கணும் அப்படின்னு செய்தியை இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புறேன். ஆந்திர பிரதேசனுடைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு வந்து இருபது ரூபாய் மற்றும் ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், இதை தவிர மற்ற இருநூறு ரூபாய் மற்றும் ஐநூறு ரூபாய் இருக்கு இல்லைங்களா, அதை எல்லாத்தையும் டிமானிட்டைஸ் பண்ணிடணும்னு ஒரு சஜஷன் கொடுத்துருக்காரு. எப்பவுமே இந்த மாதிரி சஜஷன்லாம் வந்து அதுவா வராது, மற்றவங்க சொல்லி தான் வரும். இதுதான் இப்ப உடனே அவரை வந்து அவர் மிகப்பெரிய ஊழல்வாதி, அவருடைய பேரனுக்கு அஞ்சு வயசு தான் ஆகுது, அவங்க பேர்ல ஐநூறு கோடிக்கு சொத்து இருக்கு, ஒன்றும் செய்ய முடியாது. இப்ப எப்படி இருக்காங்க, இப்ப எப்படி பேசுறாங்க, அதுதான் முக்கியம். அதை கொஞ்சம் அதை பார்க்கணும். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.